ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து சாரியோட பீஸில் நம்ம எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கை வந்து ரெண்டாக மடித்து போட்டு கை கீழே ஒரு சைடு வந்து நான் வெட்டி எடுத்துட்டேன். அதுக்கு கொஞ்சம் வந்து ஜாயின் போடணும். இப்போ வந்து பட்டி வைக்கலாம். பாருங்கள் எப்படி வைக்கிறேன்ட்டு. எல்லாமே நாம் ஃபஸ்ட்டு அந்த சாரியோட ப்ளவுஸ் பீஸ் மேலே நம்ம விரித்து போட்டுக்கலாம். எல்லா சைடும் 10 தான் பார்த்துட்டு அப்புறம் கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்மளுக்கு வந்து பேக் பீஸும் கை மட்டும்தான் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கணும். ஃப்ரண்ட்டு கூட ஒட்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் சாரியோட பீஸ் ப்ளவுஸோட ஜாக்கெட் கொடுப்பாங்கள்ல, அது வந்து இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு கையும் பேக்கும் வெட்டிக்குங்க. அதுக்கப்புறம் பட்டியும் முன்னாடி கப் ஷேப்பும் வெட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து எனக்கு மிச்சமாகவே இருக்குது இந்த துணி. நம்மளுக்கு ஜாயிண்டு, அதாவது டபுள் சைடு வெட்டாத பகுதி வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம சைடு மாதிரி போட்டுட்டு அதில் தான் பேக் பீஸ் நம்ம வந்து போடணும். நான் இப்போ ஆப்போசிட் சைடு என்ன நம்மளுக்கு வந்து துணி கொஞ்சம் மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்படி போட்டிருக்கேன். இனி இப்படியே கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பட்டி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் துணி வந்து ஜாக்கெட் பீஸை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது நூல் உருகிற துணியாக இருந்தாலும் உருகிரும். நம்மளுக்கு வந்து உருகிருச்சுன்னா துணி வந்து ஃபினிஷிங் வராது நம்ம ப்ளவுஸ் தைக்கும் போது. அதே மாதிரி தைக்கும் போது துணி பத்தாமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நம்ம தையல் கொஞ்சம் உடம்பு டைட்டாக போகிறவங்களா இருந்ததுன்னா அந்த இடத்துல துணி பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து வெட்டுறேன். முன்னாடி கப் ஷேப் வந்து வெட்டியாச்சு. பாருங்கள், நான் திருப்பாமல் அப்படியே அமுத்தி பிடிச்சி வெட்டுறேன். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்படி அமுத்தி பிடிங்க, அப்படியே நகர்ந்துரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 வந்து பின் ஊக்கு வந்து போட்டுக்குங்க. நம்மளுக்கு குண்டூசி குத்திட்டிங்கன்னா அப்படியே நகராமல் இருந்துக்கும். நீங்கள் வந்து தைக்கும்போது குறை சொல்கிற கஸ்டமருக்கு தையுங்க. தைச்சு அவங்க வந்து கரெக்ட் பரவாயில்ல சூப்பராக தைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு கஸ்டமருக்கும் நீங்கள் தைச்சி கொடுத்தரலாம் அப்படின்னு கான்ஃபிடென்ட் பண்ணிக்கலாம். அந்த கஸ்டமரை நீங்கள் அவாய்ட் பண்ணிடாதீங்க. அந்த கஸ்டமருக்கு நீங்கள் அவங்க கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்க நம்ம எப்படி தைச்சி கொடுத்தாலும் தப்பு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு தான் வாங்கி நீங்கள் தைக்கணும். தைச்சிங்கன்னா தான் நீங்கள் எப்பேற்பட்ட ப்ளவுஸும் நீங்கள் அது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து தைக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது தைக்க முடியாது அப்படின்னு நினச்சி வாங்காமல் விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் எஃபெக்ட் போட்டு அவங்களுக்கு கரெக்டாக தைச்சி கொடுக்குறதுக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெட்டி வச்சாச்சு. இன்னொரு ரெட் கலர் ட்ரெஸ் இருக்குது, அதையும் வெட்டணும். Okay friends, bye bye.